Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரேஷன் ஷாப்போட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகியிருக்கு. அதை எப்படி செக் பண்ணுறது, எந்தெந்த மாவட்டம்லாம் வந்திருக்குன்றதை கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோடு பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் ஷாப்போட ரிசல்ட்ஸ் வந்து வெளியாகியிருக்கு. டோட்டலாக வந்து ஒரு 24 மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் என்னென்ன டிஸ்ட்ரிக்ட்லாம் ரிலீஸ் ஆகிருக்குன்றதையும் சொல்கிறேன். இதில் வந்து என்னென்ன டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட பேர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்துமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இது செலெக்ஷன் லிஸ்ட்டாக, இதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒன்று நடக்கும். இது முடிச்சுட்டு தான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து தருவாங்க, சரிங்களா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து எப்படி பண்ணுவாங்க, என்ன ஏது நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டை தெரிஞ்சுக்கணுமோ அந்த டிஸ்ட்ரிக்டோட நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை அப்படின்ட்டு போடுறேன். ஓகேவா? போட்டுட்டு பக்கத்தில் டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணணும் கூகுளில், சரிங்களா? டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் செக் பண்ணணுமோ அந்த டிஸ்ட்ரிக்டோட நேம் போட்டுட்டு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் பேஜ் வரும். இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து ஹோம் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களோட SELECTION LIST வந்து காமிக்கும், சரிங்களா? இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், Salesman பேக்கர்ஸ்ன்ட்டு. நான் எக்ஸாம்பிளுக்கு சும்மா அப்படியே கிளிக் பண்ணுறேன். ப்ரொஃபஷனல் SELECTION LIST அப்படின்றத உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணல அந்த பிடிஎஃப் தான் இது. ஓகேவா? இந்த மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து செக் பண்ணணும். நான் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வரலும் ரிலீஸ் ஆகிருக்கிற மாவட்டம் பேர்லாம் சொல்கிறேன் பாருங்கள். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல் இது வந்து ரீசெண்டாக ரிலீஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, திருச்சி, தருமபுரி, திருவாரூர், வெள்ளூர், புதுக்கோட்டை, விழுப்புரம், திருவள்ளூர், தூத்துக்குடி, ஈரோடு, கன்னியாகுமரி, நீலகிரி, திருப்பூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் திண்டுக்கல், திருப்பத்தூர். ஓகேவா? இத்தனை மாவட்டங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது உங்களோட டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்களோட நேம் இருக்கா அப்படின்றது. இன்னுமே எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வரலையோ அது வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் வந்த உடனே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்த ரிசல்ட்ஸ் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு ரெடி ஆகி அப்பாயின்மெண்ட் ஆர்டரெல்லாம் வரத்துக்கு கரெக்டாக வந்து இருக்கும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேவா? செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்தாச்சு, அடுத்து document verification and appointment order வாங்குறது தான். ஓகேவா? அதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். எப்படின்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயுமே இப்போ அதை தான் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.